Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஆதரவற்ற பெண் குழந்தைகள் கல்வி உதவிக்கு நிதி திரட்டும் வகையில் கோவையில் இளைஞர்கள் ஒருங்கிணைத்த ஃபீனிக்ஸ் பெஸ்ட் எனும் உணவு மற்றும் அலங்கார பொருட்கள் கண்காட்சி இன்று நடைபெற்றது. கோவையில் ஆதரவற்ற பெண் குழந்தைகளின் கல்வி உதவிக்கு நிதி திரட்டும் வகையில் ரெட் ஃபீனிக்ஸ் அறக்கட்டளை மற்றும் ஹோப் அமைப்பினர் ஆகியோர் சார்பாக ஒருநாள் பொழுதுபோக்கு உணவுத் திருவிழா மற்றும் விற்பனை கண்காட்சி கோவை அவினாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் குதிரையேற்ற பயிற்சி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. ஃபீனிக்ஸ் பெஸ்ட் என்ற தலைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோவை மாநகர வடக்கு காவல்துறை துணை ஆணையர் சந்தீஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். ரெட் ஃபீனிக்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர்கள் புவனா சதீஷ், வினோனா சதீஷ் மற்றும் ஹோப் அமைப்பின் தலைவர்கள் நமன் மோமையா, பாத் சுகாதியா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசுப் பொருட்கள், உணவு வகைகள் என 40க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. பொழுதுபோக்கு அம்சங்களாக காஸ்பிளே, அனிம், இ-ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஜும்பா போன்ற பல்வேறு வகையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்கு வரும் பொதுமக்களை மகிழ்விப்பதற்காக பிரபல சின்னத்திரை பிரபலங்கள், யூடியூபர்ஸ் என பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக குக் வித் கோமாளி புகழ் எருமாசாணி என்னும் யூடியூபர் ஹரிஜா, ஹுசைன் அகமது, விஜய் கல்யாணி மற்றும் திவ்யானந்த் மற்றும் ஃபயாஸ் ஹுசைன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே புதிய அனுபவத்தை தரும் வகையில் இளம் தலைமுறையினர் முதன்முறையாக ஒருங்கிணைத்துள்ள இந்த ஒருநாள் நிகழ்வில் ஆர்வமுடன் பலர் கலந்து கொண்டனர்.